Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery summer over B R ninety six இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த மாதிரி நம்பர் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிற தகவல் ஃபுல்லாமே முழுக்க முழுக்க கெஸ்ஸிங் தானே தவிர இதான் விழுகுன்னு ஷூராக சொல்ல வரல. பட்டு கடந்த எக்ஸ்மஸ் NEW YEAR பம்பருக்கு நான் சொன்ன மாதிரி தான் டபுள்ஸ் நம்பர் விழுந்துருந்துச்சு. இருபத்தி நாலுங்கிற நம்பர் வரும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அறுபத்தி நாலுங்கிற நம்பர் விழுந்துருந்துச்சு. ஸோ இந்த டைம் எந்த மாதிரி நம்பர் வரும் வரலாம் அப்படின்ட்டு ஒரு கெஸ்ஸிங்கில் நான் சொல்கிறேன். ஸோ அந்த முறை எந்த மாதிரி நம்பர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு பத்து வருஷம் டி டேட்டாவை வச்சு பார்க்கும்போது இப்போது கடைசியாக நடந்து முடிஞ்ச ஒரு ஆறு ஆறு வருஷத்தில் two one three two one three இந்த மாதிரி நம்பர் தான் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ டூ ஒன் த்ரீ உங்களுக்கு டேட்டா பிக்சர்லேயே போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்து கிளாரிஃபை பண்ணிக்கங்க. ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு ஒன்று மூணு இந்த சீரி இந்த வரிசையில் தான் விழுந்திருக்கு. ஸோ அந்த வரிசையை வச்சு பார்க்கும்போது இந்த டைம் மூணுக்கு விழுகிறதுக்கு மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி எந்த சீரியல் விழுகு அப்படின்ட்டு இப்போ உங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங்கில் போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா இசிடி இபிசி இந்த சீரியலில் விழுந்திருக்கு கடைசி ஆறு வருஷமாக. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இசிபி இபிசி அடுத்ததாக பார்த்திங்கன்னா இஏபி வரைக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ பி சீரியலில் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ் இந்த மாதிரி நம்பரில் நீங்கள் எப்போ வந்தாலும் தவிர்க்கவே வேண்டாம். இந்த டைம் எஸ்பி சீரியலில் மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதில் ட்ரிபிள்ஸ் ட்ரிபிள் த்ரீ வரைக்கும் சான்ஸ் இருக்குது. ஏழாம் நம்பர் வரைக்கும் சான்ஸ் இருக்குது. ரெண்டாம் நம்பர் வரைக்கும் சான்ஸ் இருக்குது. இப்போ கடைசி வருஷ டேட்டாவெல்லாம் எடுத்து பார்க்கும்போது அதிகமாக விழுந்தது இப்போ சம்மர் பம்பரே கடைசி மூணு டைம் விழுந்தது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் கடைசியாக விழுந்திருக்கிறது. அது நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ இப்போ நடந்து முடிஞ்ச பம்பர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கடைசி ஒரு வருஷத்தில் கடைசியாக நாலு bumper வின் பண்ணது பார்த்திங்கன்னா ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் அதிகமாக வின் பண்ணியிருக்கு. சம்மர் பம்பரும் பார்த்திங்கன்னா கடைசி மூணு டைம் வின் பண்ணது கடைசி மூணு வருஷமாக ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் விழுந்திருக்கு. ஸோ இந்த வருஷம் கெஸ்ஸிங்கில் வச்சு பார்க்கும்போது மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுகிறதுக்கு நிறைய நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு பிக்சர்லேயே தெளிவாக போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிஆர் நைன்ட்டியில் எஸ்இ சீரியல், அதுக்கு முந்தின வருஷம் எஸ்சி சீரியல், அதுக்கு முந்தின வருஷம் எஸ்டி சீரியல் வின் பண்ணியிருக்கு. அதே அதுக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எஸ்இ எஸ்பி எஸ்சி இந்த சீரியல் வின் பண்ணியிருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது டிசி கடைசி மூணு வருஷத்தை வச்சு இந்த டைம் பியில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் சீரியலுக்கு விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி நம்பரும் பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு ஒன்று மூணு அப்படின்னு பார்க்கும்போது அந்த டைம் மூணில் விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எடுங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வந்து கடைசி ஒரு நாலு அஞ்சு பம்பருக்கு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுந்திருக்கு. ஸோ இந்த டைம் ரெண்டில் விழுகிறதுக்கு விழுகுமா அப்படின்னு பார்த்தா விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பட் மூணு தான் கெஸ்ஸிங்கில் வருது. மூணு நம்பரில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மேக்ஸிமம் எடுங்க, எடுக்க பாருங்கள். அதில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு நிறையாவே விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ண நம்பரே ஒரு லட்சத்துலேருந்து ஆறு லட்சத்தி நாற்பத்தொம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நம்பர் வரையில் தான் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் முப்பது டு முப்பத்தஞ்சு லட்சம் ticket பிரிண்ட் ஆகுது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு சீரியலில் மேக்ஸிமம் எடுங்க. அதே மாதிரி ஏபிசி சீரியலில் மேக்ஸிமம் எடுங்க. கடைசி சீரியல் மட்டும் கடைசியில் முடியிற நம்பர் நாலு அஞ்சு ஆறில் வந்து தயவு செஞ்சு எடுக்கவே எடுக்காதீங்க. போன வருஷம் சம்மர் பம்பர்லேயே பார்த்தீங்கன்னா பிஆர் நைன்ட்டியில் எஸ்இ ரெண்டு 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 எட்டு ரெண்டு இந்த நம்பருக்கு தான் விழுந்திருக்கு. இந்த டைம் வந்து எஸ்பியில் தான் விழுகு. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் எஸ்பியில் எடுக்கலாம். எஸ்ஏ எஸ்சி இதெல்லாம் கூட எடுக்கலாம். ஆனால் எஸ்சியில் எஸ்சியில் வந்து மேக்ஸிமம் சான்ஸ் கிடையாது, எஸ்பியில் வந்து சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி triple doubles number triples number வந்து அதிகமாக விழுகிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி நம்பர் எடுங்க. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ஏழாம் நம்பர் அதிகமாக வருது. ஸோ ஏழு மிக்ஸ் ஆகி மூணில் ஏழு மிக்ஸ் ஆகி வர மாதிரி எடுங்க. அதுக்கு விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி கண்டினியூட்டி நம்பர் பார்த்தீங்கன்னாலும் விடாதீங்க. எப்படி அப்படின்னா முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு இருபத்தி மூணு இந்த மாதிரி நம்பர் இருந்தாலும் எடுங்க. இந்த மாதிரி நம்பர் விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பத்து நாற்பது பதினொன்று இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி நம்பர் விழுகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. முப்பத்தி மூணு ஜீரோ மூணு இந்த மாதிரி நம்பர் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏழாம் நம்பர் காம்பினேஷனில் எடுங்க, விழுகிறதுக்கு நிறைய நிறைய சான்ஸ் இருக்குது. மூணு அண்டு ஏழு இந்த காம்பினேஷனில் எடுங்க. ஜீரோ வந்து மிக்ஸ் ஆகி வர மாதிரி இருந்துச்சுனாலும் எடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மொத்தம் பெரிய prize பார்த்திங்கன்னா முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு இதெல்லாம் சேர்த்து மொத்தம் ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்கிற prize பார்த்திங்கன்னா எத்தனை நம்பருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினஞ்சு நம்பருக்கு விழுகுது. மொத்தம் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது நம்பருக்கு டோட்டலாக ப்ரைஸு. அதில் பதினஞ்சு நம்பர் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்கிற ப்ரைஸு. அதில் மொத்தம் எத்தனை நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொல்லியிருப்பேன் எவ்வளோ இதுன்ட்டு நம்ம முன்னாடி வீடியோவை பார்த்துக்குங்க. இதனால் லட்சாதிபதி ஆகிறீங்க எத்தனை பேர் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் டு ஐநூறுரூவா ப்ரைஸ் வரல் பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி எண்பத்தஞ்சு நம்பருக்கு விழுகும். அதனால பரிசு பெறவங்க பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த டைம் prize சான்ஸ் பெரிய prize வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் கம்மி தான். பட்டு அதே மாதிரி ticket பிரிண்டிங் லெவலும் கம்மி தான். அதனால் நீங்கள் எங்கே எந்த ஏரியாவில் போய் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் எடுக்கவே எடுக்காதீங்க. ஆன்லைன் டெய்லி டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, சம்மர் பம்பர் டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, அது எடுத்தால் lottery ticket prize கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பார்த்தா அது கிடைக்கிறது கிடைக்காதது. பட் அது இல்லீகல். நாளைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும். அதனால் தயவு செஞ்சு ஆன்லைனில் இருக்கிறத விட்டுருங்க. நேரில் போய் வேறு ஏதாவது வேலை விஷயமாவோ இல்லை வேறு ஏதாவது விஷயமா நீங்கள் KERALA போனீங்கன்னா இதுக்காக போய் எடுக்கிறதால எடுங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் எடுக்காதீங்க. அதில் உங்களுக்கு ஏமாத்துறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி போன வருஷம் பார்த்திங்கன்னா இரண்டாம் பரிசு ஐம்பது லட்சம், அதுக்கு முந்தின வருஷத்துலேருந்து இரண்டாம் பரிசு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம் அஞ்சு நம்பருக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த போன வருஷத்துலேருந்து மாற்றிட்டாங்க. இரண்டாம் பரிசு ஐம்பது லட்சத்தை வச்சுட்டு மூன்றாம் பரிசு அஞ்சு லட்சம் பன்னெண்டு பேர்த்துக்கு ஒரு சீரியல் ரெண்டு பேர்த்துக்கு வீதம். அதே மாதிரி நாலாம் பரிசு பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் கடைசி அஞ்சு நம்பருக்கு. அதனால ஐம்பத்தி நாலு பேர் prize ஒரு லட்சம் prize வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த டைம் நீங்கள் எந்த மாதிரி நம்பர் எடுக்கிறது, எந்த சீரியல் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த இதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க கெஸ்ஸிங் தானே தவிர உங்களுக்கு லக் இருந்தால் நீங்கள் எந்த நம்பர் எடுத்தாலும் விழுகு. இருந்தாலும் அந்த லக்குக்கான நம்பர் செலக்ட் பண்ணுறதுக்கு நம்ம நம்மளோட நாலேஜு நம்மளோட இதில் தான் நம்ம பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய அடுத்த வீடியோவில் வேலந்தவளம் மற்றும் சித்தூரில் எந்தெந்த ஏரியாவில் LOTTERY கடை இருக்குது, எங்கே எடுத்தால் விழுகும் அப்படின்ட்டு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி டெய்லி ticket எடுத்தால் எவ்வளோ prize வாங்கினா எவ்வளோ விழுகு அப்படின்ட்டு சில வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ வந்து நான் உங்களுக்கு அடுத்ததாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.